எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆவணி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வந்து தொழில் பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், வாழ்வாதாரம் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு நாட்கள். சரிங்களா? கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாருன்றதை பத்தி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமா இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோங்க. பொதுவா கன்னி ராசிக்கு அதிபதி யாரு அப்படி பார்த்தா புதன் பகவான். கல்விக்காரகன், புத்திக்காரகன், ஞானக்காரகன் சொல்றவர் தான் உங்க ராசிக்கு அதிபதி. அந்த புதன் பகவான் இப்போ உங்க ராசிக்கு எத்தனாவது பாவகத்தில் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா இந்த மாசம் உங்களுக்கு பதினொன்னாவது பாவகத்தில் இருக்கிறார். பொதுவாகவே பதினொன்னாம் இடம் அப்படின்னா லாபஸ்தானம். ஒரு மனிதனுக்கு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், அதாவது ஒரு காரியத்தை புதுப்பிக்கணும், ஒரு காரியத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒரு வளர்ச்சிக்கு உண்டான ஒரு முக்கியமான இடமே பார்த்தா பதினொன்னாம் இடம் தான். அதுதான் லாபஸ்தானம். சரிங்களா? அந்த லாபஸ்தானத்துலதான் உங்க ராசிக்கு அதிபதி போய் புதன் பகவான் அதாவது பதினொன்னாம் இடத்துல இப்ப உட்கார்ந்துருக்கிறார். இது ஒரு அற்புதமான நேரம். ஆனா இந்த மாதம் முழுவதும் உட்கார்ந்து இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருந்திருக்கும். ஆனா வெறும் பதினாலு நாட்கள் மட்டும்தான் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப அந்த பதினாலு நாட்கள் மட்டும்தான் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார். பதினாலாம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா, கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு போய் மாறுறாரு. அப்ப பன்னெண்டாம் இடத்துல போய் மாறும்போது பன்னெண்டில் எக்கிரகம் மறைஞ்சாலும் அக்கிரகம் வந்து அஸ்தனமம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப பன்னெண்டாம் இடத்துல உட்காந்து கிரகம் வேலை செய்யுமா? கண்டிப்பா வேலை செய்யாது. பொதுவா ஆறு எட்டு பன்னெண்டு, குறிப்பா பன்னெண்டாம் இடத்துல உட்காந்து கிரகம் வேலை செய்யுமா? கண்டிப்பா வேலை செய்யாது. ஆனா உங்களுக்கு வேலை செய்யும். நான் என்னங்க கடவுளா?
ஏன் உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னு கேட்டா, பதினாலாம் தேதிக்கு மேல பன்னெண்டாம் இடத்துக்கு போறாருன்னு சொன்னோம் பாத்தீங்களா? எந்த வீட்டுக்கு போறாரு? கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போறாரு. இந்த மாசம் பாத்தீங்கன்னா ஆவணி மாதம். ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரிய பகவான் தன் சொந்த வீட்டுல உட்காரக்கூடிய மாதம். பொதுவா பாருங்க, அதாவது ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டில் இருப்பாரு சூரிய பகவான். இது உங்களுக்கு எல்லாம் தெரியும். பன்னெண்டு ராசியில பன்னெண்டு மாசம் இருப்பார். இந்த ஆவணி மாதம் முழுவதும் பார்த்தா தான் சொந்த வீட்டுல உட்காரக்கூடிய ஒரு தருணம் பார்த்தா இந்த ஆவணி மாதம் மட்டும்தான். ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் தன் சொந்த வீட்டுல போய் உட்காருவார். அப்புறம் சொந்த வீட்டுல உட்காரக்கூடிய சூரிய பகவான் புதன் பகவான் பதினாலாம் தேதி போய் புதனோட இணையும் போது மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு யோகம். குருவும் சந்திரனும் சேர்ந்தா குரு சந்திர யோகம். குருவும் செவ்வாயும் இணைஞ்சாங்கன்னா குரு குரு மங்கள யோகம். சூரியனும் புதனும் இணைஞ்சாங்க அப்படின்னா புதன் ஆதித்ய யோகம். பதினாலாம் தேதிக்கு மேல யார் வீட்டுல உட்கார்றாரு? சூரியன் வீட்டுல போய் சூரியனோட உங்களுடைய புதன் பகவான் உட்காரும் பொழுது அந்த இடத்துல புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. இது எந்த டேட்ல? பதினாலாம் தேதியில இருந்து அதாவது முப்பத் முப்பதாம் தேதி வரைக்கும். சூரியன் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் இருப்பாரு. அடுத்தது இந்த ஆவணி முடிஞ்சு புரட்டாசி மாசம் ஒன்னாம் தேதி ஆகும்போது என்ன பண்ணுறாருன்னா உங்க ராசிக்கு வந்து வந்துருவார் சூரிய பகவான். ஆனா முப்பதாம் தேதி வரைக்கும் தான் புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து கட்டான்றது சிம்ம ராசியில் உட்காருவார். முப்பதாம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா தன்னோட சொந்த வீடு, ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி புதன் தானே, உங்க ராசிக்கு புதன் வந்து வந்துருவார். இந்த மாசம் பாத்தீங்கன்னா ரெண்டு பயிற்சி. பதினாலாம் தேதி முதல் பயிற்சி புதன் பயிற்சி, அடுத்தது முப்பதாம் தேதி ரெண்டாவது பயிற்சி. பதினாலாம் தேதி கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வராரு, முப்பதாம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு வராரு. அப்ப உங்களுக்கு இந்த பதினாலு தேதியிலிருந்து குறிப்பா முப்பது தேதி வரைக்கும் புதன் ஆதித்ய யோகம் வரக்கூடிய ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கனவா இருக்கிற விஷயம் என்னன்னா சொந்த வீடு. அது உங்களுக்கு நனவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு சொந்த தொழில் பண்ணணுன்ற ஆசை இருக்கும், சரிங்களா? அதாவது பத்து பிள்ளைங்க வந்து ஒரு ஓட்டத்துல ஓடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா பத்து பேருமே ஜெயிக்கிறன்ற ஓட்டத்துலதான் பத்து பேரும் போறாங்க இல்லையா? ஆனா அதுல ஜெயிக்க போறது என்னமோ ஒத்த குழந்தை தான். அந்த ஜெயிக்கிற இடத்துல நீங்க இருக்கிறீங்க பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும்.
ஏன்னா புதன் ஆதித்ய யோகம் எந்த ராசிக்கு ஏற்படுது? சூரியனுடைய வீட்டுக்கு சிம்ம ராசிக்கு ஏற்பட்டாலும் அந்த இணையற கிரகம் யாரு அதிபதி? உங்க ராசிக்கு அதிபதி. அப்ப உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப குறிப்பா மூணு ராசிக்கு சூப்பரா இருக்கும். பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா மிதுன ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும் பொழுது அந்த டைம்ல எல்லாம் பாருங்க, நீங்க சொந்த தொழில் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்ப நீங்க ஆரம்பிங்க, அது உங்களுக்கு நடக்கும், சக்சஸ் ஆகும். வெளிநாடு போகலான்னு ஆசைப்படுறீங்களா? வெளி ஊருக்கு போகலான்னு ஆசைப்படுறீங்களா? வெளி மாநிலத்துக்கு போகலான்னு ஆசைப்படுறீங்களா? நீங்க பதினாலு தேதியிலிருந்து முப்பது தேதிக்குள்ளார முடிவெடுங்க, அந்த வேலை கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு அற்புதமான நேரம், வீடு வாசல் கட்டுறதுக்கு அருமையான ஒரு யோகம், வெளிநாடு வெளி மாநிலம் போறதுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு விஷயத்துல இறங்கி நம்ம ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப நாளா தீவிரமா முயற்சி எடுத்து நமக்கு அந்த சக்சஸ் ஆகலைன்னா நான் சொல்றது பதினாலாம் தேதியிலிருந்து முப்பது தேதிக்குள்ளார உங்களுக்கு முயற்சி பண்ணுங்க, அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்க ராசிக்கு சுக்கிரன் இப்ப பத்தில் இருக்கிறாரு. பத்தாம் இடம்ன்றது சொந்த தொழில் பண்றவங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு. ஆனா நாலு தேதி வரைக்கும் தான் அவர் பத்தாம் இடத்துல இருப்பார். அஞ்சாம் தேதி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்துக்கு வந்துருவார். மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு வந்துருவார். அப்ப கடகராசிக்கு வர சுக்கிர பகவான் பதினொன்னாம் இட லாபஸ்தானத்துக்கு வந்தாருன்னா அவரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டன்றது சுக்கிர பகவான் அஞ்சாம் தேதியில இருந்து அடுத்தது பார்த்தா முப்பது தேதி வரைக்குமே அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துலதான் இருப்பார், லாபஸ்தானத்துல. அந்த மாதிரி டைம் எல்லாம் பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து நான் வந்து ஆன்லைன் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, கமிஷன் வேலை செய்ய நான் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அதாவது வட்டி தொழில் நான் வந்து பார்த்துட்டேன்னா நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் பார்த்தா கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பா முப்பதாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அவர் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வந்துட்டாருன்னா அதுக்கு மேலன்றது என்ன பண்ணுவாருன்னா கொஞ்சம் மன சோர்வை மன உளைச்சலை கொடுத்துருவாரு. இது அடுத்த மாசத்துல உண்டான பலன் வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்க ராசியில தான் உட்கார்ந்துருக்கிறார். பொதுவா செவ்வாய் பகவான் யாருன்னு பார்த்தா மூணாம் இடம் எட்டாம் இடத்துக்கு அதிபதி உங்க ராசியில உட்கார்ந்துருக்கிறார். எட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? எட்டாம் இடத்துக்கு அதிபதி உங்க இடத்துல வந்து உட்காரும் போது உங்களுக்கு ராஜயோகத்தை தான் கொடுக்குறான். ஒரு மனிதனுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், மனை அமைக்கணும், மண் கிரையம் பண்ணணும், புதுப்பிக்கணும் அப்படின்னா எட்டாம் இடம் தான் நல்லா இருக்கணும்.
மேக்சிமம் பாருங்க, வீடு கட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு, இடம் வாங்கினவங்களுக்கு, கிரையம் பண்றவங்களுக்கு, மண்ம சார்ந்த விஷயங்கள் பார்க்கறவங்களுக்கெல்லாம் எட்டாம் இடம் நல்லா இருக்கும். எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம். அது போக அதாவது மண்மனை வீட்டுக்கு ஒரு அதிகாரமா உட்காரக்கூடிய நேரம் அதுதான் எட்டாம் இடம் தான். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு தேதி வரைக்குமே ஹெல்த் பிரச்சனை ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்க கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. சிம்பிளா இருக்கிறதால விட்டுக்கு வேண்டாம். ஒரு நாள் போகிறது ஒரு வாரம் இழுத்தடிச்சிரும், மன உளைச்சலுக்கு ஆளாயிருவீங்க, கொஞ்சம் மன கஷ்டத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு பத்தில் இருக்கிறார். இப்ப கவனமா இருக்க வேண்டிய நேரம். பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகும், கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத பிரச்சனை உங்களை தேடி வரும், ஜமாளிச்சுக்கோங்க, சரிங்களா? சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. பொதுவா திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா நவம்பர் அதாவது இருபத்தி எட்டுக்குள்ளார உங்க ஜாதகத்துல நாகதோஷம், செவ்வாய் தோஷம், தாரதோஷம் இதெல்லாம் இல்லாம உங்க ஜாதகம் நல்லா இருந்து இல்ல அந்த தோஷத்துக்கு வலு இழந்திருந்தா கண்டிப்பா நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார உங்களுக்கு நிச்சயமா மாங்கல்ய யோகம் நல்லா இருக்குது. ஏன்னா சனி பகவான் இப்ப உங்களுக்கு ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அதனால உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஏழாம் இடம்னா கலஸ்தரஸ்தானம், திருமண யோகம் சூப்பரான ஒரு யோகத்துல உட்கார்ந்துருக்கிறார். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சூரியன், நம்ம முன்னே சொன்ன பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி பன்னெண்டாம் வீட்டிலேயே உட்கார்ந்ததுனால பொதுவா பார்த்தா பன்னெண்டாம் இடத்துல வந்து ஒரு கிரகம் உட்காரும் போது அது வேலை செய்யாது, அது ஜோதிட சாஸ்திரம். ஆனா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்காரக்கூடிய கிரகம் வேலை செய்யுது. காரணம் என்னன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா மாத பலன், மாத ராசி யாரோட அடிப்படையில் பார்க்கிறோம்? சூரியனோட அடிப்படையில பார்க்கிறோம். அந்த சூரியன் உங்க ராசிக்கு பன்னெண்டாவது ஒரே வீட்டுக்கு அதிபதி சூரியன் மட்டும்தான். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் தன் சிம்ம ராசியிலேயே உட்கார்றாரு. வருஷத்துல இது போல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு மாசம் மட்டும்தான் தன் சொந்த வீட்டுல வந்து உட்காருவாரு. மீண்டும் இது மாதிரி சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் தான் சொந்த வீட்டுல உட்காரணும்னா இன்னும் ஒரு வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும், புரியுதுங்களா? அப்போ ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் சூரியன் தன் சொந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த சூரியன் உங்க ராசிய ரெண்டாம் இடமா பாக்குறாரு, தனஸ்தானமா பாக்குறாரு, குடும்பஸ்தானமா பாக்குறாரு, வாக்குஸ்தானமா பாக்குறாரு, கல்வி ஸ்தானமா பாக்குறாரு. கல்வியில மாற்றம் ஏற்படும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்பத்துக்குள்ளார மாற்றங்கள் ஏற்படும். இது போக பாத்தீங்க அப்படின்னா தனம் கண்டிப்பா நீங்க கொடுத்த காசு உங்களை தேடி வரும். அது போக வாக்கு, நீங்க கொடுத்த வாக்கு வாக்கு காப்பாத்துவீங்க. இது போக பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்க ராசி ஏழாம் இடமா பாக்குறாரு, கண்டக சனி.
நிறைய கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த அஞ்சு மாசத்துல பார்த்தா நிறைய சின்ன சின்ன பிரச்சனை கொடுத்துருப்பாரு. ஆனா இப்ப உங்களுக்கு நல்லா இருக்குது. சனி பகவான் வக்கரத்துல போயிட்டாரு, அதனால பாதிப்பு இல்லை. எது எப்படியோ மொத்தத்துல கன்னி ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஆயிரம் கவலைகள் பட்டிருந்தாலும் கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாசமா இருக்க போகுது. இதுல முழுமையா நம்ம நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சனி வக்கரத்துக்கு போயிட்டாரு. உங்களுக்கு கண்டக சனியே இருந்து கஷ்டத்தை கொடுத்தவர் வக்கரத்துக்கு போயிட்டாரு. அதனால ஒரு மூன்றரை மாசம் கண்டிப்பா ஒண்ணும் உங்களுக்கு நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட சொல்லணும்னா நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும். சரிங்களா? இது நீங்க என்னன்றதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க.